உம்மாட வாப்பாட கண்ணால கண்ணீர் கொட்ட ஏண்ட கல்யாணம் நடக்கிறது இருக்குது நினைச்சுக்கோங்க. வாழ்க்கைக்கு அதை விட பெரிய சூனியம் தேவையில்ல. நான் பதுவா செய்யல, இது ஹக்கீக்கத்தை சொல்றேன். வாழ்க்கைய சூனியம் செஞ்சு போட்ட மாதிரி ஆவிடும். உம்மட வாப்பட துவா இல்லாம கல்யாணம் முடிச்சவங்க கிட்ட கேட்டு பாருங்க, கார்குசாரி சொல்ல மாட்டாங்க. சொன்னா அவங்களுக்கு கேவலமே. நாங்க எங்களுக்கிட்ட கேசஸ் வருவது, நாங்க ஹேண்டில் பண்றோம், நாங்க கவுன்சிலிங் செய்யறோம், நாங்க இந்த விஷயங்களை தீர்த்து வைக்கிறோம். அதனால நான் உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் விளங்கின சுட்டித்தான் உங்களுக்கு நான் இப்படி தொடர்ந்து பேசுறேன். ஒளிச்சு மறைச்சிட்டு மூடி மறைச்சிட்டு பயான் இதெல்லாம் சொல்லலுமான்னு நானும் எழுதி பேசிட்டா இந்த விஷயத்தை யாரும் சொல்ல மாட்டாங்களே. அதனாலதான் இன்றைக்கு இந்த விஷயத்தை தொடர்ந்து ஓப்பனா பேசுறேன். மறைக்கிறதுக்கு யாருக்கும் ஒன்று தெரியாத காலம் இல்லை இது. அதனால எப்படி பாவத்தை விளங்கிற அளவுக்கு விளங்கிக்கிற அளவுக்கு பாவத்துடைய விபரீதங்களை நாங்க விளங்கல. இதெல்லாம் வாட்ஸ்அப்ல வராது, இதெல்லாம் பேஸ்புக்ல வராது. இப்படி பாவம் செஞ்சா இப்படி எல்லாம் நடக்கமாமண்டி, அதெல்லாம் பாவத்துடைய குழியே, பாவத்தின் பக்கம் இழுக்கிறடமே. அங்க அதெல்லாம் வராது. அதெல்லாம் வந்தா நாங்க பாக்கிறோம், பார்க்க மாட்டோம். கல்புல நோய் இருந்தா அதெல்லாம் பார்த்து படாது, பார்த்தாலும் படாது. அதனாலதான் தீனுடைய மஜ்மால வச்சு சொல்றேன். அன்பார்ந்த சகோதரிகளே, தாய்மார்களே, உம்மாமார் புள்ளையில ரொம்ப பேணுதலா வளங்க. படிக்கணும், தேவையான அளவுக்கு படிச்சுக்கொள்ளணும். அதுக்குன்னு படிப்புக்கு பேத்து புள்ளையில பறி கொடுக்கிற அளவுக்கு படிக்க வைக்கவான, அந்த அளவுக்கு முட்டாள்தனமாக நடந்து கொள்ளவான. சில உமாமார் ஓவர் நல்ல எண்ணம் புள்ளைகள்ட மேல. அப்படி இஸ்லாம் சொல்லல. எங்கட புள்ள அப்படி இல்ல பைத்தியமான்னு சொல்ற அளவுக்கு தான் உம்மா மாறிக்கிறாங்க. கைய விரிச்ச போறதான் தலை சுத்துது. அந்த அளவுக்கு இஸ்லாம் ஒரு மடத்தனமான வழிகாட்டல் எங்களுக்கு தந்தில்ல. புள்ளையில பாதுகாருங்க உம்மாமாரே, தாய்மாரே, உங்களோட புள்ளையில பாதுகாத்துக்கோங்க. ஒவ்வொரு தாயிட வாழ்க்கை பரிசுத்தமாகணும். அதனால தான் அல்லாஹ் கிட்ட அழக்கூடியவங்களா, தஹஜ்ஜுத் தொழக்கூடியவங்களா. ஒவ்வொரு தாயும் தஹஜ்ஜுத் தொழணும், அல்லாஹ் கிட்ட அழணும், புள்ளையில அழணும். அன்பார்ந்த தாய்மார்களே, உங்களோட புள்ளை சீதேவிகளா வளரும்னு ஆசை உங்களோட உள்ளத்துல இருக்குதா? அல்லாஹ் கிட்ட அழக்கூடியவங்களா அவங்கள ஆக்கிக்கோங்க. அல்லாஹ் வீணாக்க மாட்டான்.